வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு கூட்டப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தனர். திருச்செங்கோடு ஒன்றியம் தோக்கவாடி ஊராட்சி பரமசிவ கவுண்டன் பாளையம் பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமை ER Eswaran MLA அவர்கள் துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு வையப்பமலை நடுப்பாளையம் கந்தசாமி கோவில் மண்டபத்தில் நாகர்பாளையம் மற்றும் மின்னாம்பாளையம் பகுதி மக்களை ER Eswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். திருச்செங்கோடு எலச்சிபாளையம் உஞ்சனை ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் மண்டல பூஜையில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். சேலம் கிழக்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் ஆடி 18 மற்றும் குடும்ப விழா மற்றும் 2026 தேர்தலுக்கான பூத் கமிட்டி அமைப்பது சம்பந்தமாக மாவட்ட செயலாளர் TKS Ramesh அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருச்செங்கோடு ஒன்றியம் சித்தாலந்தூர் ஊராட்சி போயர் தெருவில் புதிதாக கட்டப்பட்ட சுகாதார வளாகம் திறப்பு விழாவில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். வீடியோகான் குழுமத்துக்கு ரூபாய் 300 கோடி கடன் வழங்க ரூபாய் 64 கோடி லஞ்சம் பெற்ற வழக்கு. ICICI வங்கியின் முன்னாள் CEO சந்தா கோச்சார் குற்றவாளி என உறுதி செய்தது அமலாக்கத்துறை மேல்முறையீட்டு தீர்ப்பாயம். வரும் செப்டம்பருடன் MiG-21 போர் விமானங்களின் பயன்பாட்டை நிறுத்த இந்திய ராணுவம் முடிவு. 60 ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்த விமானங்களுக்கு பதிலாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானங்களை பயன்படுத்த முடிவு. திருவனந்தபுரத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட பிரிட்டன் போர் விமானம் ஒரு மாத காலத்துக்கு பின் புறப்பட்டது. பழுதுகள் சரி செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை லண்டனுக்கு புறப்பட்டுச் சென்றது. அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் திரைப்படம் டிசம்பர் 19ஆம் தேதி வெளியாகிறது. வரும் 25ஆம் தேதி படத்தின் ட்ரைலர் வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.